Tube Tamil வணக்கம். செஞ்சிலுவை சங்கம் ரெபா நகரத்தில் இருந்து டென்மார்க்கினுடைய சத்திர சிகிச்சை நிபுணர் அங்கிருக்கும் வைத்தியசாலையில் பணியாற்றுபவர் போரின் சத்தம் கேட்டுக்கொண்டு இருப்பதாகவும் சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் தன்னுடைய காதுகளில் சத்தம் விழுந்து கொண்டு இருப்பதாகவும் போர் நெருங்கிக் கொண்டு இருப்பதாகவும் வயிற்றில் ஒரு விதமான கலக்கம் ஏற்படுவது போன்ற உணர்வுகள் அங்கு நிலவுவதாகவும் தெரிவிக்கின்றார். கேட்கும் சத்தங்கள் போர் பெரிதாகவே இருப்பதாகவும் தெரிவிக்கின்றார்கள். அதேவேளை ரபா வைத்தியசாலையில் 3600 பேர் இப்பொழுது சிகிச்சை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றும் இதற்கு முன்னர் இஸ்ரேல் வீசிய குண்டு காரணமாக அகதி முகாமில் படுகாயமடைந்தவர்களை கொண்டு வந்து 30 பேரை சிகிச்சை செய்ததன் பின்னதாக தாக்குதலின் மோசமான நிலை என்ன என்பதை தங்களால் புரிந்து கொள்ள முடியும் என்றும் ட்ரைடருக்கு வழங்கிய செய்தியில் தெரிவித்திருக்கின்றார். இந்த வைத்தியசாலையில் 62 கட்டில்கள், 200-லிருந்து 250 பேர் தினசரி வந்து வைத்தியம் செய்து செல்லுகின்றார்கள். இதேவேளை இப்பொழுது இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவில் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அமெரிக்க அதிபரனுடைய தீர்வு திட்டத்தை ஏற்று உடனடியாக பேச்சுவார்த்தைகளை நடத்தி அனைத்து பணைய கைதிகளையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளினுடைய உறவினர்கள் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய வீட்டின் முன்னால் இப்பொழுது பாரிய ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதேவேளை இஸ்ரேலினுடைய போர்க்கால கேபினெட் இந்த விவகாரம் குறித்து பேசி இருக்கின்றது. இதில் அவர்களுக்கு இருக்கின்ற சிக்கல், முதலாவது யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்தினாலும் கூட இன்றைய ஹமாஸும் அதனுடைய தலைவர்களும் அதிகார கட்டிலுக்கு வரக்கூடாது, வர விடமாட்டோம், இதுதான் நமது நிபந்தனை என்று இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் சற்று முன்னர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். ஹமாஸ் அமைப்பு தான் இந்த நிலைமையில் மாற்றத்தை ஏற்படுத்தியது. இன்றைய நிலையில் பாலஸ்தீன மக்களுக்கு அவர்கள்தான் தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது மத்திய கிழக்கு நாடுகளிலும் பாலஸ்தீன மக்களினாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. எனவே இஸ்ரேலை வீழ்த்தியவர்களை அதிகார கட்டிலில் இருந்து பேச்சுவார்த்தை மூலம் வீழ்த்திவிட முடியாது என்பது ஹமாஸினுடைய கருத்தாக இருக்கின்றது. இப்படி இருதரப்பும் மோதலில் இப்பொழுது விவகாரம் வந்து சமாதான பேச்சு மேசையில் நின்று கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் ஈரானினுடைய அதிபர் ஹெலிகாப்டர் விபத்தில் மரணமடைந்தது தெரிந்தது. அவருடைய இடத்தில் முன்னைய ஈரானினுடைய அதிபராக திகழ்ந்த முகமது அகமடினஜாத் போட்டியிட இருப்பதாக விண்ணப்பித்திருக்கின்றார். இதை ஈரானிய அதிபரனுடைய 12 பேர்கள் கொண்ட குழு பரிசீலனை செய்கின்றது. பலருடைய பெயர்கள் முன்னணியில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர்கள் உறுதி செய்கின்றவர் மட்டுமே ஈரானில் தேர்தலில் வெற்றி பெற முடியும். ஈரானிய ஜனநாயகம் என்பது மதத்தலைவரினால் தீர்மானிக்கப்படுகின்ற ஒன்றாக இருப்பதனால் அந்த கமிட்டியினுடைய தேர்வே வெற்றியினுடைய ஒரே தேர்வாக இருக்கின்றது. அகமடினா நஜீட்டை பற்றி அறியாதவர்கள் உலகத்தில் எவரும் கிடையாது. இவர் ஒரு தடவை ஈரானினுடைய அதிபராக இருந்தவர். இவருடைய பேச்சுக்களிலே முக்கியமான பேச்சு, இஸ்ரேல் என்கின்ற நாட்டை உலக படத்தில் இருந்து துடைத்தறிவதே என்னுடைய வேலை என்று முன்னர் பேசிய ஒருவராகும். அதேவேளை இவருடைய இடத்தில் நடைபெற்ற ஒரு தேர்தலில் உதாரணமாக 10,000 பேர் வாக்களிக்கின்ற இடத்தில் 20,000 வாக்குகள் விழுந்து கிடந்த அதிசயத்தையும் நடத்தியவர் இவராகும். இவருடைய வசனங்கள் மிக பெரியதாக இருக்கும், ஆனால் இவருடைய செயற்பாடுகள் பெரியதாக இல்லை என்பதனால் இவருடைய விண்ணப்பங்கள் இதற்கு முன்னரும் பல தடவைகள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த விவகாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்க இஸ்ரேல் ஹமாஸ் மோதலில் நெட்டன்யாகுவினுடைய வெளியுறவுத்துறை அரசியல் ஆலோசகர் ஒபிஹிர் பல்கினுடைய பேட்டி வெளியாகி இருக்கின்றது. அவரை பொறுத்தவரையில் இந்த தீர்வு திட்டத்தை ஏற்றுக்கொண்டு பேசுவது சரி என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் 6 வார கால யுத்த நிறுத்தத்தை கேட்டிருக்கின்றார். மேலும் மக்கள் நிறைந்த பகுதியில் இருந்து ராணுவத்தை வெளியேற்ற வேண்டும் என்றும் அவர் கேட்டிருக்கின்றார். எல்லா பணைய கைதிகளையும் விடுதலை செய்தால் முக்கியமான மாற்றம் ஒன்று வரும் என்று கூறியிருக்கின்றார். இதற்கிடையில் மாலத்தீவு நாடு இஸ்ரேலினுடைய உல்லாச பயணிகள் மாலத்தீவிற்கு வரக்கூடாது என்று சட்டம் இயற்றியிருக்கின்றது. இப்பொழுது இருக்கின்ற இஸ்ரேலியர்கள் மாலத்தீவை விட்டு உடனடியாக வெளியேறிவிட வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றது. இப்படி இஸ்லாமிய நாடுகளுக்கு இடையேயான முறுகலும் இஸ்ரேலுடனான பகையும் அதிகரித்து வருகின்ற நிலையில் ஒரு தீர்வை விரைவாக எட்டித் தொடுவது சரியானதாகவே இருக்கும் என்று கருதப்படுகின்றது. ஜெர்மனியில் இஸ்லாத்திற்கு எதிராக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நபர் ஒருவர் கத்தியால் குத்தியதில் ஜெர்மனியினுடைய போலீஸ்காரர் ஒருவருடைய வயிற்றில் கத்தி குத்து இறங்கியது தெரிந்ததே. 29 வயதுடைய இந்த போலீஸ்காரர் இப்பொழுது மரணம் அடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு பாய்ந்து விழுந்து கத்தியால் குத்திய நபர் 25 வயது நபர் என்றும் இவர் ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர் என்றும் 2014ஆம் ஆண்டு போர் காரணமாக ஜெர்மனிக்கு வந்தவர் என்றும் கூறப்படுகின்றது. இவர் மீதான விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.